திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்ம சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் தீயில விழுந்தோ மழையில உருண்டோ ஆழ்கடல்ல மூழ்கியோ இன்னும் உயிரை மாய்த்து கொள்ளாமல் இருக்கேனே அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்துல படைக்கப்பட்ட உயிர்கள் எல்லாமே வீடு பேற்றை அடையணும்னா அவனோட திருவடிகள்ல ஓயாம வந்து வீழுது. அப்படி வீழ்கின்ற உயிர்களை எல்லாம் ஓய்வில்லாமல் காத்து அருள் செய்யறதுனாலதான் அந்த திருவடிகளை ஓய்விலாதன அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடுறாரு. அந்த திருவடிய எதனோடும் ஒப்பிட்டு உவமையா சொல்ல முடியாது அப்படின்னு மாணிக்கவாசகர் உவமனில் இறந்தன அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த திருவடிய ஒன்மலர் தாழ்த்தந்து அப்படின்னு ஒரு மலரோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஒரு பூவோட ஒப்பிட்டு சொன்னா நமக்கு என்ன தோணும்? ஒரு பூ அப்படின்னா அது மொட்டாகி விரிந்து மலர்ந்து கடைசியில வாடி வீழ்ந்து போயிடுமே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள தோணுறத போக்குறதுக்காகத்தான் முதல்லயே அவர் உவமனில் இறந்தன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு. அந்த திருவடிய எதனோடும் ஒப்பிட்டு சொல்லவே முடியாது. ஆனாலும் அதோட இயல்பை வேற எப்படிதான் சொல்றது? அதனாலதான் அந்த அழகிய திருவடியை ஒன்மலர் அப்படின்னு ஒரு மலரோட உவமைப்படுத்தி சொல்லியிருப்பாரு. நாயிலாகிய குளத்தினும் கடைப்படும் என்னை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது நாய்களின் குலத்திலேயே மிக தாழ்ந்த நிலையில் இருக்கிற நாயை தனக்கு உவமையாக சொல்லியிருப்பாரு மாணிக்க வாசகர். நாய்கள்ல நிறைய வகை இருக்கும். ராஜபாளையத்து நாய், நாட்டு நாய், அல்சேஷன், பொமேரியன், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அது மாதிரி அந்த நாய்கள் குலத்திலேயே தாழ்ந்த நாயை தனக்கு உவமையா சொல்லியிருப்பாரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். முதல்ல இறைவனோட திருவடிய மலரோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி நாய்கள் குலத்திலேயே தாழ்ந்த நாயை தன்னோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு. ஏன்னா நாய்க்கு எவ்வளவு சிறப்புடைய மலரா இருந்தாலும் அதோட அருமை தெரியுமா? தெரியாது. அதோட அருமையை அறிய முடியாது. அதே மாதிரி இறைவனோட திருவடி எவ்வளவு உயர்ந்ததா இருந்தாலும் எப்படி நாய்க்கு மலரின் அருமை தெரியலையோ அது மாதிரி எனக்கு இந்த திருவடியின் அருமை தெரியலையே அப்படின்னு சொல்றாரு.
சரி, மாணிக்க வாசகர் தன்னை நாயின்னு சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு நாய்கள் குலத்திலேயே தாழ்ந்த நாயோட தன்னை ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். பொதுவா நாய்களுக்கு சில இயல்புகள் இருக்கும். ஒரு தடவை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டா அடுத்த தடவை யாரோட உதவியும் இல்லாம அதுவே அங்க போயிரும். அது அதோட முதல் இயல்பு. அது மாதிரி ஒரு தடவை அதுக்கு நம்ம உணவு போட்டு அதோட பசியை போக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை காலம் ஆனாலும் நன்றி உணர்வோடு நம்ம மறக்காம இருக்கும். இது அதோட இரண்டாவது இயல்பு. நன்றி உணர்வு அப்படிங்கிறது அதோட இரண்டாவது இயல்பு. ஒரு நாய்க்கு கூட இந்த மாதிரி குணங்கள் இருக்கு, ஆனா எனக்கு அது கூட இல்லையே. இறைவன் எனக்கு நன்னறி இதுதான் அப்படின்னு ஒரு பாதையை காட்டினாரு. நான் அந்த வழியில போனேனா? போகவும் இல்லை. நாயோட முதல் இயல்பு என்கிட்ட இல்லை. தாய் மாறி எனக்கு இன்ன அருள் செஞ்சான், எனக்கு அந்த நன்றி உணர்ச்சியாவது இருந்துச்சா? அதுவும் என்கிட்ட இல்லை. அப்போ நாயோட ரெண்டாவது இயல்பும் என்கிட்ட இல்லை. அப்போ எப்படி நான் என்ன ஒரு நாயோட ஒப்பிட்டு சொல்ல முடியும்? அந்த நாயை விட நான் சிறியவன் தான். இழிந்த பிறவியாகிய ஒரு நாய்கிட்ட இருக்கிற நல்ல இயல்புகள் கூட என்கிட்ட இல்லையே. அதனாலதான் மாணிக்க வாசகர் நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை அப்படின்னு பாடியிருப்பார். நாயை விட கேவலமான எனக்கு இறைவன் ஞான நெறி காட்டியிருக்காரு. ஒரு தாயோட உள்ளம் கொண்டு என்னை ஆட்கொண்டு இருக்கார். தாயின் உள்ளம்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஒரு தாய்க்கு தன் பிள்ளைகள் கிட்ட எத்தனை குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டான். அதுதான் ஒரு தாயோட உள்ளம். அது மாதிரி இறைவன் தாய்மார் என்னை ஆட்கொண்டாரே. அப்படிப்பட்ட இறைவனை நான் இன்னும் பார்க்காம இருக்கேனே, இனி நான் வாழ்ந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லையே. ஆனா நான் இன்னும் தீயில விழுந்தோ மலையில இருந்து உருண்டோ ஆழ்கடல்ல மூழ்கியோ உயிரை விடாம இருக்கேனே அப்படின்னு பாடுறாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் ஓய்வு இல்லாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாழ்த்தந்து நாயில்லாகிய குலத்திலும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனிகானேன். தீயில் விழுகிலேன் தென்வரை உருள்கிலேன் சலுங்கடல் புகுவேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.